என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிடாதே. என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு ஆணிடத்திலிருந்து உனக்கான மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. என் குழந்தைக்கு இன்று இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் தெளிவான புரிதல் நிச்சயமாக இருக்க வேண்டும். நமக்கு என்ன நடக்கப் போகிறது, நாளைய விடியலில் யார் நமக்கு உதவி செய்ய போகின்றார், நாம் கேட்ட விஷயங்களை எல்லாம் யார் நமக்கு தரப்போகின்றார் என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொண்டு இருந்தாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ கண் கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல பதில் கிடைக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். என் தங்கமே, எப்பொழுது எல்லாமுமே நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவில்லையே என்று எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இனிமேல் எல்லாமும் உன்னை சுற்றி உனக்கே உனக்கானதாக நடக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளை பல நாளாக தான் கனவில் கண்ட விஷயம் நிறைவேறுமா, அது நமக்கு நடக்குமா என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இனி இவை எல்லாமும் உன் வாழ்க்கையில் நிறைவேறுவதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உனக்கான வாழ்க்கையில் உனக்கென நாம் செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக என்னவென்றும் இந்த வாழ்க்கையை பற்றிய எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு உன் வெற்றியை உறுதி செய்திட நீ முதலில் தெளிவாக இருக்க வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கின்றது. ஆனாலும் உன் அம்மா நான் இருக்கின்ற தைரியத்தில் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு என் குழந்தை மனநிறைவான ஒரு வெற்றியை நீ பெற்றிருக்கின்றாய் அல்லவா? அப்படியானால் இனியும் இந்த வாழ்க்கையை நீ அப்படித்தான் கடந்து செல்ல போகின்றாய். இடையிடையே உனக்கு இந்த மனிதர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்ற உதவிகள் மட்டும் கிடைக்குமா கிடைக்காதா என்று நீ நினைக்காதே.
எந்த உதவிகளும் உனக்கு இவர்களிடத்தில் இருந்து ஒரு பொழுதும் கிடைக்கப் போவதில்லை. இந்த உதவிகள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்திலிருந்து கெடுக்கும் என் பிள்ளையே. ஏனென்றால் இவர்கள் உதவிகளை மட்டும் செய்துவிட்டால் உன்னை விட்டு விடுவார்களா என்ன? ஒரு பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டார்கள். மேலும் மேலும் எந்த வகையில் எல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருப்பார்களே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து அவர்கள் மீண்டு வர மாட்டார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்லக்கூடிய இவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்து கொடுக்க போகிறார். என் தங்கமே, நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு இலை உன்னிடத்தில் இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாமும் உனக்கு கிடைத்து விட்டது என்பதனை நீ உறுதியாக நம்பிவிடலாம். நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவாக கிடைத்து விட்டதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். எல்லா நேரத்திலுமே நமக்கான கஷ்டங்கள் நம்மை சட்டென்று தொடர்ந்து விடுவதில்லை. எதையெல்லாம் நாம் எப்படி எதிர்பார்க்கிறோம் என்பதை பொறுத்து இந்த பிரச்சனைகள் உன்னை மேலும் மேலும் பின்தொடர்ந்து வரும். ஆனால் இன்று என் பிள்ளை, நீ இந்த வராகியின் தங்க பிள்ளையான பிறகு உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாவற்றையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்தி வைத்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் செய்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னால் இதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். என் குழந்தையே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நம்மை எதற்காக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள்? எப்பொழுது நமக்கு பிரச்சனைகள் வருகிறது, எப்பொழுது நமக்கு வேதனைகள் வருகின்றது, நாம் எப்பொழுது கண்ணீர் சிந்துவோம் என்பதனை எதிர்நோக்கித்தான் அவர்கள் நிற்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் நீ சந்தோஷப்படுகிறாயே என்று அவர்களும் சந்தோஷப்படுவதற்காக உன்னை பார்ப்பது கிடையாது. உனக்கு எந்த வகையில் எல்லாம் துன்பங்களை கொடுக்கலாம் என்று அவர்கள் பார்க்கின்ற இந்த விஷயத்தினால் என் பிள்ளை எப்பொழுதுமே எதை நினைத்தும் நீ வருத்தப்படாமல் இவர்களினுடைய பார்வைகளுக்கும் இவர்களினுடைய செயல்களுக்கும் ஒரு பொழுதும் அர்த்தங்களை தேடிக்கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ பெரிதாக எடுத்து கொள்ளாதே. உனக்கு தெரியும் அல்லவா, உன் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் ஏது செய்து கொண்டிருக்கின்றாய் என்று, நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாயா என்பதை பற்றி எல்லாம் என் குழந்தை உனக்கு நன்றாக தெரியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ சரியான வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, தாயிடம் கிடைக்கின்ற அன்பு என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ நிறைவாக பெறுகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நினைத்து நீ இந்த வாழ்க்கைக்குள் என்னை கொண்டு வந்தாயோ அதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தருகின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நாம் நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நமக்கு சாதகமாக நிச்சயமாக நடக்க வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக நம்மை வந்து சேர வேண்டும். இதையெல்லாம் புரிந்து தெரிந்து நீ வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் தெளிவாக வேண்டும். நீ எதையெல்லாம் சிந்திக்கின்றாயோ அதுவெல்லாம் உன்னுடைய செயலாக மாற வேண்டும். நினைத்தது எல்லாம் நடக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கே தெரிந்துவிடும். என் பிள்ளையே, நல்லதை நடத்தி நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கே உரித்தானதாக மாற்றி எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க நீ தயாராகிவிட்டால் போதும். இனி எந்த நிலையிலும் உன்னுடைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாதபடி உன் தாயானவள் எப்பொழுதும் உனக்கு பாதுகாவலாக நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடியில் நிச்சயமாக உன்னால் மாற்றங்களை உணர முடியும் என்றால் இனி வரக்கூடிய நாட்களில் நீ உன் வெற்றியையும் சேர்த்தல்லவா உறுதி செய்து விடுவாய். அப்படியான ஒரு நாளாகத்தான் நாளைய விடியல் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையை, நாளைய விடியலில் உன்னுடைய கைகளில் துளசி இலை மட்டும் இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, திருவோணத்தினுடைய வெற்றி விடியல் அல்லவா? இந்த திருவோணத்தின் வெற்றி விடியலில் பெருமாளை வழிபட வேண்டிய நாள் அல்லவா? துளசி இலை தீர்த்தம் கிடைத்தாலும் சரி, துளசி இலை உன் கைகளில் இருந்தாலும் சரி, யாராவது ஒருவர் ரூபத்தில் உன் கைகளில் அது வந்து சேர்ந்து விட்டால் போதும். நிச்சயமாக உன் வெற்றி உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய உண்மைகளை மட்டும் தெளிவாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய மனமகிழ்ச்சிக்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நீ உருவாக்கி கொண்டிரு. என்றென்றும் இந்த வராகி உன்னை வழிநடத்துவாள் என்பது உனக்கு புரிந்துவிடும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்பது நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். என் பிள்ளையே, திருவோணத்தில் உனக்கு உதவிகளை செய்ய வரக்கூடியவர் அந்த பெருமாளன்றி வேறு யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, அவரிடத்தில் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயம் எல்லாம் உனக்கு ஒரு சேர கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாமல் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உனக்கு ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, நாம் எந்த நேரத்திலும் நமக்கான வாழ்க்கையை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமே தவிர அதற்கான முயற்சிகளை மட்டும் நாம் பெரிதாக செய்து விடுவதில்லை. ஒரு முறை முயற்சி செய்து பார்த்துவிட்டு சட்டென்று அதிலிருந்து பின்வாங்கி விடுகின்றோம். இந்த நிலையிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் கட்டாயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அதற்கு உன் மனதிற்குள் தெளிவு என்ற ஒன்று எப்பொழுதும் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை, நீ எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் சோதனைகளும் என்றும் உன்னை வாழ வைக்கிறது என்பதனை புரிந்து கொள். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டவுடனேயே உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவு பிறந்துவிட வேண்டும். அந்த தெளிவினைத்தான் நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றேன். அம்மா, இவ்வளவு நேரம் நீ பேச வேண்டிய அவசியம் என்று என்ன என்று என்னை பார்த்து கேட்கின்ற பிள்ளைகளிடத்தில் இந்த தாயானவள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். உண்மையாகவே என்னை நேசிக்கின்ற பிள்ளைகள் என்னுடைய குரலை கேட்க எப்பொழுதும் ஆவலாக இருப்பார்கள். நான் சொல்கின்ற வார்த்தைகளை அப்படியே கேட்டு தன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்து விடாதா என்று அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். அப்பேற்பட்ட சந்தோஷத்தை அவர்களுக்கு எப்பொழுதுமே நிறைவாக கொடுக்க இந்த அம்மா தயாராக இருக்கிறாள் என்பதற்காகத்தான் இத்தனை நேரம் இவர்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உனக்கான துன்பங்களையும் உனக்கான துயரங்களையும் கண்டு நீ மனம் வெதும்பி நிற்காமல் சட்டென்று உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராகிவிட வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற சந்தோஷங்களை நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுப்பது போல உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் இனிமேல் உனக்கு உணர்த்தும். இந்த வராகி அதனை உனக்கு நடத்தி காட்டுவாள் என்பதனை மறந்து விடாதே. நமக்கு ஒருவரிடத்திலிருந்து உதவி கிடைக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் நாம் தவிர்த்து விடக்கூடாது. நமக்கு ஒருவரிடத்திலிருந்து நன்மை நடக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதை நாம் விட்டுவிடக்கூடாது. நல்ல நேரத்தில் நாம் நமக்கானதை எல்லாம் எங்கிருந்தாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். இனி வருகின்ற சூழ்நிலைகளும் இனி வருகின்ற இந்த வாழ்க்கையும் உன்னை நல்ல வழிபடுத்தி உன்னை வாழ வைக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்றென்றும் புரிந்து கொள்வாய். உனக்காக எப்பொழுதும் நான் உறுதியான வெற்றியை தருகின்றேன். உனக்காக எப்பொழுதும் நான் நிறைவான மகிழ்ச்சியை தருகின்றேன். என்று உன்னோடு இருந்து உனக்கான சந்தோஷத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். இனி எந்த நேரத்திலும் என் பிள்ளை எதற்காகவும் மனமுடைந்து போகாதே.
உனக்கான உதவிகள் தெய்வங்களிடமிருந்தே இவ்வளவு தெளிவாக கிடைக்கிறது எனும் பொழுது நீ எதற்காகவும் கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. நாளைய விடியலில் யாரேனும் உன்னிடத்தில் வந்து துளசி இலையை கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை நீ மனதார பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக ஏற்றுக்கொள்ள நீ துணிந்து விட்டால் போதும். உன்னை தேடி வருவது எல்லாமும் எந்த நேரத்திலும் மேலும் மேலும் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு நடந்தேறி விட்டது. இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்றென்றும் நம்பிக்கையோடு இந்த வராகி இருப்பாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எல்லா காலகட்டத்திலும் நமக்கான அன்பை தருகின்ற நம் தாயானவள் இந்த நாளிலும் நம்மை தேடி வந்திருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ என் வாக்கினை கேட்க வேண்டும் அல்லது நான் சொல்வதை செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் உன்னை நான் வற்புறுத்தியதில்லை. ஆனாலும் நான் உன்னோடு பேசுவதற்கு என்னுடைய சுயநலமும் அதில் இருக்கின்றது. இந்த தாயானவளுக்கு அதில் என்ன சுயநலம் இருக்கப் போகின்றது? என் பிள்ளை ஒருவேளை என் வார்த்தைகளை கேட்டு நிச்சயமாக மனதில் ஏதேனும் ஒரு எண்ணங்களை திருத்திக் கொண்டாலோ ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்களை அடைந்து விட்டாலோ அது இந்த தாயானவள் எனக்கு மகிழ்ச்சி அல்லவா? நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என் பிள்ளை மகிழ்ச்சியோடு அதற்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான், இந்த சுயநலத்திற்காகத்தான் நான் உன்னை தேடி தேடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேலாவது நீ என்னுடைய அன்பை உணர்வாய் என்று நான் நம்புகின்றேன். எந்த நேரத்திலும் நான் இருந்து உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு பெற்றுத்தரப் போகிறேன் என்பதனை புரிந்து கொண்டால் உன்னை சூழ்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்து உனக்கு நிச்சயமாக விடுதலை கிடைத்துவிடும். எல்லா நேரத்திலும் நீ நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்களை எல்லாம் அடையத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொரு நாளும் நீ கேட்டது கேட்ட மாத்திரத்தில் உனக்கு கிடைக்கும். நாளை பெருமாளை வழிபட்டு நீ உன்னுடைய இல்லத்தில் துளசி இலைகளை கொண்டு வைத்து அவரின் அன்பை பெற்றுக்கொள். துளசி இலை தீர்த்தத்தை உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் பருகினால் உடலில் நிச்சயமாக ஒரு தெளிவு உருவாகும். உன்னுடைய உடலில் இருக்கின்ற உறுப்புகள் எல்லாம் சுறுசுறுப்பாக இயங்கும். நோய்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகும். இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லாவற்றையும் தாண்டி இந்த தாயின் அன்போடு நாளைய விடியல் உனக்கு வெற்றி விடியலாக மாறப்போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.